ஃபாதர் லேட் ஆயிடுச்சுன்னா மக்கள் என்ன செய்வாங்க? உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா உட்காந்து குறை பேசுகிறாங்க. உனக்கு தெரியுமா, இந்த நேற்று வந்து பின்னாடி உட்கார்ந்தாரு, அவர் தான் மருமகன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? குறை பேசுகிறோம். யாரையும் பேச ஆள் இல்லைன்னா சாமியாரை பேசுகிறோம். இந்த ஆள் நல்லா தான் இருந்தார், இப்போ தான் தொந்தி பெருசாயிடுச்சு அப்படின்னு சாமியார். நேற்று சாமியாரை பற்றி பேசினவங்களாம் சொல்லுங்கள், பிரைஸ் the Lord. ஆமாம், யாரை பற்றி பேசலைன்னா சாமியாரை பற்றி பேசிட வேண்டியதுதான். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம கொடுப்பதை பற்றி பேச இருக்கிறோம். கொடுக்கிறது, கடவுளுக்கு நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம். வார்த்தையில் கொடுக்குறோம், கையில் கொடுக்குறோம், செயலில் கொடுக்குறோம். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம், இன்றைக்கி தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கடவுளை புகழ்றது ரொம்ப நல்லது. கடவுளை புகழணும். இப்போ கடவுளை புகழ்றதுன்னா எதுக்கு புகழணும்? இப்போ பாருங்க, நம்ம உடம்பு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம உடம்புக்குள்ள ஆத்துமான்னு ஒன்று இருக்குது. இது பார்க்கக்கூடிய ஒரு அடையாளம் தான் உடம்பு. பார்க்க முடியாத ஒரு உண்மை கருப்பொருள், உண்மை கருப்பொருள், அது உண்மையான ஒரு சப்ஸ்டன்ஸ். எல்லாம் அந்த உண்மையான சப்ஸ்டன்ஸ் என்னன்னா ஆத்துமா. இந்த ஆத்துமா தான் அழிவே இல்லாதது. இந்த ஆத்துமாவுக்கு என்ன இல்லை? அழிவு இல்லை. நம்ம பார்க்குற இந்த உடம்புக்கு அழிவு உண்டு, தெரியும் தானே? சாவுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? போனவனையும் செத்தவனையும் என்ன செய்வாங்க? இந்த உடம்பை வச்சுக்கிட்டு காலையிலேருந்து அழுவாங்க, அப்படின்னு அழுதுனே இருப்பாங்க. அவங்க அழுகுறதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா? ஒரு அம்மா வந்து பிள்ளைங்க பசியா இருக்கிறாங்கன்ட்டு அழுதுகிட்டே இருந்தா பிள்ளைங்களுக்கு பசி போயிடுமா? என்ன, ஒரு அம்மா வந்து அழுகுறாங்க, ஐயோ என் பிள்ளைக்கு பசிக்குதாமா, என் பிள்ளைக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த பசி போயிடுமா? என்ன செய்யணும்? உடனே ரெண்டு சோத்தை ஒரு அரிசி கிரிசியை போட்டு ஒலைய வடிக்கணும். இல்லை அரிசி இல்லைன்னா யார்ட்டையாவது போய் கேட்டு கொஞ்சம் ஏதாவது வாங்கி கொண்டுட்டு வந்து ஏதாவது செய்யணும், அப்படிதானே? அப்போ பாருங்க, இன்னைக்கு இந்த இறந்த உடனே இந்த பாடியை வச்சுக்கிட்டு இவங்க பண்றதெல்லாம் துக்கம் தொண்டை அடைக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. பெரும்பாலும் நமக்கு நெருங்கினவங்க இறந்துட்டாங்கன்னா, ஆனா அந்த நேரத்துல அவங்களுக்கு எது தேவை அதை கொடுக்கணும். அந்த உடம்புக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த உடம்பு மண்ணுக்குள்ள போகும்போது. ஆனா அந்த உடம்ப கிழக்க பார்த்து வையணுமா, மேற்க பார்த்து வையணுமா, அப்புறமேட்டு அதுக்கு எண்ணெய் வையணுமா, எண்ணெய் வைக்கும்போது இப்படிக்கா நடந்து அப்படிக்கா வாணுமா. அப்போ அப்படி போகும்போது எண்ணெயை கையில தொட்டு, பீச்சா கையில தான் தொடணும், லெஃப்ட் ஹேண்டில் தொட்டு அந்த காலில் தடவணும்.
காலில் தடவணுமா, அப்புறம் சீயக்காயை தடவணுமா, தலையில தடவணுமா, காலில் தடவணுமா? உங்க ஊர் பக்கம் என்ன சம்பிரதாயம் தெரியல, நான் ஒரு சில இடத்துல பார்த்ததை சொல்றேன். நீ வந்துட்டியா, அவன் வந்துட்டானா, மாமா வந்துட்டானா, மச்சான் வந்துட்டானா, எல்லாம் வந்து தடவி அந்த உடம்புல ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. அப்போ அந்த ஆத்மா வெளியில நின்று என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அந்த ஆத்மா வெளியில நின்று நம்ம பண்ற கூத்தெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அடிச்சு அழுதுட்டு இருக்கோம். எடே பாவியெல்லாம் ரெண்டு பரலோகத்துக்கு வந்துட சொல்லுங்கடா, நான் மோட்சத்துக்கு போயிடுவேன்டா. இந்த உடம்புக்கு நீ செய்யறது எதுவுமே என்ன செய்ய போறது இல்ல, உதவி செய்ய போறது இல்ல. நல்ல அடக்கம்னு நம்ம சொல்றோம், அதுக்காக கொண்டு குப்பையில போடுற மாதிரி போட்டுற முடியாதுல்ல. நல்ல அடக்கம் செய்யணும். அதுக்காக மனுஷங்க அவ்வளவு செஞ்சுட்டு கடைசியா என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டுட்டு வந்து கோயில்ல வைப்பாங்க. பாடியை வச்சுட்டு அங்கதாங்க ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எல்லாரும் வெளியே போயிடுவான், சாமியாரும் பாடி மட்டும்தான் இருக்கும். அப்புறம் பாவப்பட்ட 10 பேர் உட்கார்ந்துருப்பான், லேடிஸ் எல்லாம் உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாருங்க அன்பு பிள்ளைகளே, காப்பாற்றப்பட வேண்டியது, கருத்தாய் கவனிக்கப்பட வேண்டியது எது? இன்னைக்கு கூட நீங்க நிறைய பேர் எல்லாருமே நிறைய பேர் பார்க்குறேன், என்னதான் இடி இடிச்சாலும் மழை பெஞ்சாலும் மேக்கப் மட்டும் குறையிறது இல்லை. அது பெங்களூருக்கு வந்துட்டா ஃபுல் மேக்கப் தான். இது பெங்களூருக்கு வரப்பெல்லாம் எனக்கு கூட ஒரு ஆசை தான், லிப்ஸ்டிக் போட்டுக்கலாமா அப்படின்னு. குட்டி பிள்ளைங்களா லிப்ஸ்டிக் போட்டுட்டு நண்பா வரும்போது ஆமன் ஆமன் ஓ அப்படின்வாங்க. லிப்ஸ்டிக் அலைஞ்சிருமா. பாருங்க, உடம்புக்கு நம்ம எவ்வளவு இது கொடுக்குறோம், ஆனா ஆத்மாவுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், அது ரொம்ப முக்கியம். இப்ப எதுக்கு இந்த பிரசங்கம் இந்த இதெல்லாம்னா, அந்த ஆத்மான்னு ஒண்ணு உள்ள இருக்கு, அதை கண்டுபிடி. பாட்டெல்லாம் பாடுறாங்களே, கண்டுபிடி கண்டுபிடி, அப்புறம் கல்வனை கண்டுபிடி. எல்லாரும் பாக்குறாங்க, அடுத்தது வருது தெரியுதா பாப்போம் அப்படின்னு. இங்க கள்ள பையன் யாருன்னு கேட்டா உள்ளுக்குள்ள இருக்கிறது தான். அதுதான் உண்மையான ஒரு கண்டென்ட். இப்ப கடவுள் எதை பார்த்துட்டு இருக்கிறாருன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை பார்த்துட்டு இருக்கிறார். நீ வெளியில அலங்காரம் செய்யறதெல்லாம் ஓகே, உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கு நீ அலங்காரம் செய்றியா? அதுக்கு தான் அணி செய்யணும். உங்களை அணி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எதனால? நன்மையான காரியங்களால, நல்ல குணங்களால, நல்ல ஒரு விழுமியங்களால நம்மளை அணி செய்து கொள்ளணும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கிறார். அப்போ இந்த உடம்ப நம்ம எவ்வளவு தூரம் பேணி பாதுகாக்கிறோமோ அதை விட அதிகமாக நம்ம பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று ஆத்மா. இந்த ஆத்மா இந்த பக்கம் நின்று கடவுள் பக்கம் நம்மளை இழுக்கும்.
இந்த உடம்பு நம்மளை எந்த பக்கம் இழுக்கும்? இந்த உலகத்துக்கு பக்கம் இழுக்கும், சொகுசான வாழ்க்கைக்கு இழுக்கும். இந்த ரெண்டுக்கு நடுவுல நமக்குள்ள இருக்கிற ஆவி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஊசலாடிக்கிட்டே இருக்கும். இந்த ஆவி எங்க நீங்க சாய்ஸ் கொடுக்குறீங்களோ அங்க சாஞ்சிக்கும். உடம்பு பக்கம் விட்டீங்கன்னா உடம்பு பக்கம் சாஞ்சிக்கும், ஆத்மா பக்கம் தள்ளினீங்கன்னா ஆத்மா பக்கம் போய் சாயும். இப்ப ஆத்மாவின் பக்கம் இந்த ஆவி இருந்ததுன்னா என்ன நடக்கும்னா, அது கடவுளுடைய காரியத்துக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். இப்போ நமக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு ஆவி வந்து கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு இப்படி சாஞ்சிருக்கும் ஆத்மா பக்கம், அதுக்கப்புறம் உடம்பு பக்கம் சாஞ்சிக்குது. அந்தோணியார் எடுத்துக்கொள்ளுங்க, அவருக்கு எல்லா நாளும் எல்லா நேரமும் ஆத்மா பக்கம்தான் அந்த ஆவி சாய்க்கப்பட்டிருந்தது. புனிதர்கள், அவர் எந்த சபையை சார்ந்தவர்? பிரான்சிஸ்கன் சபை. அவர் எந்த சபையை முதல்ல ஆரம்பிச்சு சேர்ந்தாரு? அகுஸ்தீனார் சபையில சேர்ந்தவர். அதுக்கப்புறம் பிரான்சிஸ்கன் சபைக்குள்ள வந்துட்டார். அந்த பிரான்சிஸ் அசிசியார் இருக்கார் பார்த்தீங்களா, பிரான்சிஸ் அசிசியார், அவரு இவருக்கு பாஸ், இவருடைய குரு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த உடம்ப கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுல மிகப்பெரிய ஆள் அவர் தான். அவரு ஒரு அதாவது சாப்பாடு டேஸ்டா இருந்துச்சுன்னா என்ன செய்வாராம், சாம்பல் அள்ளி அது மேல போட்டுப்பாராம். சாம்பல் இருக்குல்ல, அடுப்பு சாம்பல், அதை எடுத்து அந்த சாப்பாடு மேல போட்டு தான் சாப்பிடுவாராம். உடல்ல ஏதாவது ஆசை வந்துருச்சுன்னா எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டி போட்டுட்டு போய் ரோட்ல படுத்துப்பாராம். இந்த பனியில, நம்ம பெங்களூர் குளிரே பெருசா இருக்கும், அவர் இருக்கிற ஊர்ல பனி கொட்டும், அந்த பனியில போய் அப்படியே படுத்துப்பாராம். அப்புறம் விரைச்சி போற நேரத்துல தூக்கிட்டு ஓடியாருவாங்களா உள்ள. அப்படியெல்லாம் அவங்க தங்களை வந்து ஒடுக்கி இருக்காங்க. அப்போ பாருங்க, இவங்கெல்லாம் எதை காட்டி இருக்கிறாங்கன்னா, இந்த உடல் ஜெயிச்சிடக்கூடாது. எதுதான் ஜெயிக்கணும்? ஆன்மா ஜெயிக்கணும். Praise the Lord. ஆன்மா இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. அது காணாம போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஹல்லேலூயா. அதுக்கு தான் பாட்டு பாடணும். கண்டுபிடி கண்டுபிடி ஆத்துமாவை கண்டுபிடி. இது யார்கிட்டயாவது போயிருந்தா கண்டுபிடிச்சு வாங்கிருங்க. என் மனசு என்கிட்டயே இல்லை. போச்சு போ. மனசு அடுத்த ஆள்கிட்டையும் போகக்கூடாது. என் மனசு என் புருஷன்ட்ட இருங்க, உன் மனசு உங்ககிட்ட தான் இருக்கணும். ஆத்மா அவங்க உங்ககிட்ட தான் இருக்கணும். இந்த ஆத்மாவை காப்பாற்ற வேண்டியது அவரவருக்குரிய வேலை. நம்ம குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களுடைய ஆத்மாவையும் காப்பாற்ற வேண்டியது உங்க வேலை. Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் அதுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்கிறார். அப்போ இந்த ஆத்மாவினுடைய காரியத்துக்குள்ள நம்ம அக்கறையா இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் கடவுளை துதிக்கணும். இந்த துதி நம்ம வாழ்க்கையில ரொம்ப குறைஞ்சிருச்சு. கடவுளை புகழ்றது, திருப்பாடல் நிறைய பாருங்க. அந்த துன்ப நேரத்திலையும் கடவுளை புகழ்றது தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நிறைய இந்த திருப்பாடல் எல்லாமே கடவுளை புகழ்றது தான். அதனாலதான் இந்த திருப்பாடல் திருப்பாடல்னு அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஜெபமாலை கூட பார்த்தீங்கன்னாக்க முன்னாடி எல்லாம் அந்த திருப்பாடலுக்கு ஒத்த ஒரு ஜெபம் தான் இந்த ஜெபமாலை. 3 ஜெபமாலை சேர்த்தது தான் ஒரு ஜெபமாலை. அப்ப 150 இந்த திருப்பாடலுக்கு இணையான ஒரு அடையாளம் தான் இந்த 3 ஜெபமாலைகள். அந்த 3 கருத்துக்கள் இருந்துச்சு முன்னாடி. மகிழ்ச்சி தேவ ரகசியம், துக்க தேவ ரகசியம், மகிமை தேவ ரகசியம். அப்புறம் போப்பாண்டவர் ஒன்று ஆட் பண்ணிட்டார், 4வது ஒளியின் தேவ ரகசியம். இதெல்லாம் சேர்த்தா ஒரு ஜெபமாலை. ஒரு ஜெபமாலைங்கிறது ஒரு கருத்து இல்லை. அப்ப இதெல்லாம் எதுன்னா கடவுளை புகழ்வதற்கான ஒரு அடையாளமாக இருந்தது. அப்ப இந்த கடவுளை புகழ்ற போது என்ன நடக்குது? ஆவியானவர் உங்களை நிரப்புவார். எங்கே புகழ்ச்சி இருக்குதோ, புகழ்ச்சின்னா தற்புகழ்ச்சி இல்லை, கடவுளை புகழ்றது இருக்குதோ. நேற்று நான் டாபிக்ல பேசணும் இல்லைங்களா? அதுதான், கடவுளை நீங்க தான் எங்களுக்கு இதை செய்றீங்க, நீங்க தான் எங்களுக்கு நன்மை செய்றீங்க அப்படின்னு கடவுளை துதிப்பது. அதனாலதான் நாங்க அடிக்கடி சொல்லிக் கொடுக்குறோம், நீங்க கரங்களை உயர்த்தி ஹalleluya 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 ஹalleluyaன்னு இப்படி சொல்லும்போது நீங்க பிதாவை துதிக்கிறீங்க. பிதாவை உம்மை போற்றுகிறோம், பிதாவை உம்மை ஆராதிக்கிறோம், பிதாவை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த கரங்களை உயர்த்தி துதிக்கிறது மிகவும் வல்லமையான ஒரு பிரேயர். பைபிள்ல பவுலடியார் ஆண்களை பார்த்து சொல்றாரு, ஆண்கள் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கணும். அப்பா தூக்குனாதான் புள்ள தூக்கும் கைய. அப்பா அப்படி வச்சிருந்தா, அப்பா வெக்கப்பட்டா புள்ள வெக்கப்படும், புள்ள வெக்கப்பட்டா அம்மா வெக்கப்படும், குடும்பமே வெக்கப்பட்டுட்டு அப்படி நரகத்துக்கு போக வேண்டியதுதான். நரகத்துக்கு போக ரெடியா இருக்கிறவங்க சொல்லுங்க பிரைஸ் the Lord. போகக்கூடாதுன்னு தான் வழி சொல்லிட்டு இருக்கிறோம் தேவ பிள்ளைங்களே. அப்ப இந்த புனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில செய்த தனிப்பட்ட ஒரு ஜெபத்தினுடைய அடையாளம் என்ன அப்படின்னா துதி கன மகிமை. Praise the Lord. Hallelujah. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. சொல்லுங்க. ஆமா, சரிகம பதனிக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஜீ தமிழ் டிவியில சரிகம பாவுக்கு ஆள் எடுக்கிறாங்க.
இடைவிடா நன்றி உமக்குத்தானே.
பாருங்க, அடி வயிற்றுல இருந்து பாடணும், மன மகிழ்ச்சியோடு பாடணும். அதான் சொல்றேன், நிறைய பேர் மேக்கப் கழிஞ்சிடக்கூடாதுன்னு வாய் அசைச்சு மேக்கப் அதெல்லாம் பார்க்காதீங்க. மேக்கப் கலைஞ்சா பரவாயில்ல, ஆத்மா கலைஞ்சிடக்கூடாது. Praise the Lord. அதனால இணைச்சட்டம் 6:5. சின்ன பிள்ளைகளுக்கு ஆரஞ்சு பிடிக்குமா? ஆரஞ்சு பிடிக்குமா? பிடிக்கும்ல. பைபிள்ல ஒரு ஆரஞ்சு இருக்கு. எங்க இருக்கு தெரியுமா? 6:5 இணைச்சட்டம். அது என்னது? நீ எப்படி கடவுளை துதிக்கணும்? சும்மா போய் துதிக்கிறது இல்ல. சும்மா போயிட்டு ஆண்டவரே ரொம்ப நன்றி, ஆண்டவரே ரொம்ப நன்றி. பாருங்க, சில பேர் ஜெபிக்கிறோம், நம்ம என்ன ஜெபிக்கிறோங்கிறது தெரியணும்ல, நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி உங்க ஜெபம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்குள்ள பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ கடவுளை நம்ம இணைச்சட்டம் 6:5 படி நம்ம துதிக்க கத்துக்கணும். Praise the Lord. Hallelujah. இந்த இடத்துல கூட அல்லேலூயா வரமாட்டேங்குது, நிறைய பேருக்கு பிரைஸ் the Lord வரமாட்டேங்குது. அப்படி வரல, எனக்கு வாயை விட்டு வரல அப்படின்னா ஒரு விஷயம் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். என்னது? உள்ள பிசாசு உட்கார்ந்துருக்கான். அப்படி சொன்னா போதும், பேய் உனக்கு பிடிச்சிருக்கு. இப்ப கேட்டா சொல்லுவீங்களா? பேய் பிடிச்சவங்களா சொல்லுங்க, யார் யார் இருக்கிறீங்க? நீங்க ஒத்துப்பீங்களா? அப்போ ஒத்துக்க மாட்டீங்க. பேய் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? தெரியாது. கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த துதி வரவே வராது. பேய் பிடிச்சவங்களை கூட்டிட்டு வருவாங்க, ஃபாதர் என்னன்னு தெரியல ஃபாதர், ஒரு மாதிரி. அப்ப நாங்க சொல்லுவோம், இயேசுவே நன்றி, ஹல்லேலூயா சொல்லுங்கன்னுவோம். சொல்லுமா இயேசுவே சொல்லவே சொல்லாது. அப்பயே கண்டுபிடிச்சிடலாம், உள்ள வேற ஒருத்தன் உட்காந்துருக்கான். இப்போ உங்க வாயிலிருந்து இந்த நல்ல வார்த்தையெல்லாம் வரலன்னா உள்ள வேற ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான்னு அர்த்தம். உள்ள வேற ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான்னு கண்டுபிடிச்சவங்க சொல்லுங்க, பிரைஸ் the Lord. அதனாலதான் சொல்றோம், கடவுளை புகழும் போது உங்க வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருச்சுங்க, வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வருது, ரொம்ப டயர்டா வெளியில போயிட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. நீங்க என்ன செய்வீங்க? அந்த பாம்பை பார்த்தோன்னையும் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
ஏ இந்த பாரு, இந்த பாரு, அந்த பாம்பு வருது பாரு, வருதுப்பா, ரொம்ப டயர்டாக இருப்பா, அந்த பாம்பை பாருப்பா, அந்த பாருப்பா, வருது பாருப்பா.
அப்படி சொல்லுவீங்களா? என்ன டயர்டா இருந்தாலும் என்ன செய்வீங்க? வாரி சுருட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ ஐயோ சீ போ வான்னு சொல்லி எதையோ சொல்லி அதை விரட்டுவோமா இல்லையா? என்ன சொல்லி கத்துவோம்னே தெரியாதுல்ல. அப்போ நமக்குள்ள இருக்கிற தீமையின் அதிகாரங்கள் நம்மை விட்டு வெளியேறணும்னா நீங்க உங்களை அப்படியே அளந்து பார்த்து போடக்கூடாது. நீங்க அளக்காம துதிக்கணும். எவ்வளவு வல்லமையா நீங்க கடவுளை துதிக்கிறீங்களோ அவ்வளவு வல்லமையா நீங்க ஆவியில நிரப்பப்படுவீங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம உடம்பு நம்மளுடைய ஆத்மா ரெண்டுக்கும் நடுவுல ஊசலாடிட்டு இருக்கிறது ஆவி. இந்த ஆவி இறைவனின் ஆவியோட தொடர்பு கொள்ள முடியும். கடவுளுடைய ஆவி இந்த ஆவியை நிரப்ப முடியும். அப்ப இந்த ஆவியை நிரப்பணும்னா நாம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, இணைச்சட்டம் 6:5 படி ஃபாலோ பண்ணணும். உன் முழு இதயத்தோடு, உன் முழு உள்ளத்தோடு, உன் முழு ஆற்றலோடு உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக. Praise the Lord. ஆண்டவர்கிட்ட நாம அன்பு கூறுறோம்னா எப்படி அதை வெளிப்படுத்தணும்? முழு இதயத்தோட, முழு உள்ளத்தோட, அறிவோட, முழு ஆற்றலோட. நீங்க இதை செய்தாலே போதும், ஆவியானவர் உங்களை நிரப்பிடுவாரு. ஆத்மா உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். உங்க கண்கள் திறக்கப்படும். நீங்க எதை செய்றீங்க, எதை செய்யக்கூடாது, எதை போய் நீங்க தொடுறீங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப சரியானதை செய்வீங்க, வெற்றி அடைவீங்க, ஆண்டவரை சாட்சிப்படுத்துவீங்க. Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசுவே நன்றி, பிதாவே நன்றி, தூய ஆவியானவரே நன்றி. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. சொல்லுங்க, இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. என்ன நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. எல்லோரும் நன்றி நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. Praise the Lord. Hallelujah. பாருங்க, இப்ப நீங்க பாட்டு பாடினீங்க, நன்றி சொன்னீங்க, இதயத்தோட சொன்னீங்களா, உணர்வோட சொன்னீங்களா? ஒரு செக் பண்ணணும். இப்ப கடவுளை இந்த பூசையில எல்லாம் புகழ்றோம். தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே அப்படின்னு சாமியார் சொல்லுவார். இப்ப நீங்க என்ன சொல்லணும்? முதல்ல சொல்லணும். ஆனா இங்கிருந்து நாங்க பார்த்தோம்னா எங்களுக்கு நல்லா தெரியும் யார் யார் சொல்றீங்க, யார் யார் சொல்லலைன்னு. பிசாசு சொல்லாதவனெல்லாம் காட்டி கொடுத்துருவான், கொட்டாய் விடுறவனை காட்டி கொடுத்துருவான், தூங்குறவனை காட்டி கொடுத்துருவான். ஏன் தெரியுமா? நீ எவ்வளோ வல்லமையா தயார் பண்ணிட்டு வந்திருக்கிற, பவுடர் எல்லாம் போட்டுட்டு வந்து சம்முன்னு நிற்கிற, அங்கே பாரு உன்னை பார்த்து ஒரு கொட்டாய் விடுது பாரு. இப்போ உங்களை காட்டி என்னை அவன் டிஸ்கரேஜ் பண்ணுவான். அப்போ யார் யார் தப்பு பண்றீங்களோ அவங்கள தான் முதல்ல எங்களுக்கு கண்ணில் காட்டுவான். அப்ப பாருங்க, இந்த முதல்ல இதயத்துல உணர்வுல நம்ம துதிக்கணும்.
ரெண்டாவது அறிவுல துதிக்கணும். யாரை நான் துதிக்கிறேன்? எனக்கு நன்மை செய்தவர், என் வாழ்வை உயர்த்தினவர், எனக்கு இன்னும் அதிகம் அதிகமாய் நன்மை செய்ய போகிறவர். அறிவோடு துதிக்கணும். மூணாவது ஆற்றலோடு துதிக்கணும். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது இசை கருவிகளோட, தம்புரா சுரமண்டலங்களோட, எல்லாத்துக்கும் மேல நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது என்னதான்? கையில இருக்கிற ரெண்டு கை தான் இருக்குது நம்மகிட்ட, கையும் வாயும் தான் இருக்குது. அப்போ இதை தான் நம்ம பயன்படுத்தி ஆற்றலோட துதிக்கணும். இப்ப நான் என்னை எல்லா பக்கமும் கூப்பிடுறாங்க. எதுக்கு கூப்பிடுறாங்க? நல்லா பேசுறேன் கூப்பிடுறாங்க. ஏன் நான் நல்லா பேசணும்? நான் இப்படி கூட பேசலாம்ல.
ஆண்டவருடைய அன்பு நம்மை நிறைவாய் ஆட்கொள்கிறது. ஆண்டவருடைய அன்பை குறித்து நாம் ஆழமாய் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 5 காரியத்தை நாம் சிந்திக்கலாம். முதலாவது, இப்படி பேசினா அடுத்த தடவை கூப்பிடுவீங்களா என்ன? அவர் ஒன்றும் தேற மாட்டார்ப்பா. முன்னாடியெல்லாம் நல்லா தான் பேசினார், இப்போ என்னமோ அஞ்சு காரியம் அஞ்சு காரியங்கிறார்.
பாருங்க. அப்போ என்னுடைய அறிவோட ஆற்றலோட நான் பேசுறேன். அப்ப நான் மிமிக்ரி பண்றேன். எல்லாரும் என்ன கிட்ட சில பேர் கிண்டல் பண்றாங்க,
என்ன ஃபாதர் அப்படி பேசுறீங்க, என்ன ஜோக்கா பேசுறீங்க,
கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு ஸ்காலர்லாம் பாருங்களேன், படிச்சு அறிஞ்ச ஸ்காலர், அவங்களாம் எப்படி பேசுவாங்க?
ஆக்சுவலி ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சிந்திக்கிற போது
அப்படின்னு அவங்க ரொம்ப அறிவுபூர்வமா பேசுவாங்க. நான் அறிவுபூர்வமா நானும் பேசுவேன், ஆனா அது எல்லாத்துக்கும் போய் சேராது. அப்ப எது பிள்ளைகளுக்கு போய் சேருமோ அந்த மெத்தடாலஜியை நான் பயன்படுத்துறேன். பவுலடியார் மாதிரி என்னை நான் எப்படி ஆக்கிக்கிட்டேன்? I make myself fool. நான் எல்லாத்துக்கும் எல்லாரும் கடவுளுக்காக என்னை நான் எப்படி ஆக்கிக்கிறேன்? ஃபூல் ஆக்கிக்கிறேன். பாருங்க, மடையனாக மாற்றிக்கொள்கிறேன். எனக்கு அப்படி நடிக்க தெரியும், இப்படி நடிக்க தெரியும். Why should I behave like this? ஏன் நான் அப்படி பிஹேவ் பண்ணணும்? என் கடவுள் வெற்றி அடையணும், என் வார்த்தை வெற்றி, என் ஆண்டவருடைய வார்த்தை வெற்றி அடையணும். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்தார். முழு இதயம், முழு உள்ளம், முழு ஆற்றல். இந்த வார்த்தை எங்க இருக்குது? இணைச்சட்டம். பாருங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு கேள்வி கேட்டா இங்க இருக்கிற எல்லாரையும் நான் கேட்கிறேன், சொல்லுங்க, இந்த பைபிள் எங்க இருக்குது? இணைச்சட்டம் 6:5. இன்னொரு தடவை சொல்லுங்க, இணைச்சட்டம் 6:5. சொல்லுங்க, முழு இதயத்தோடு, உன் முழு உள்ளத்தோடு, உன் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக. இதைத்தான் நீங்க வெளிப்படுத்தணும். இதை நீங்க வெளிப்படுத்தும் போது உங்க வீட்டுக்குள்ள பேய், பிசாசு, கெட்டது, அடுத்த ஏதோ உங்க வீட்டுக்குள்ள ஏதோ செஞ்சு வச்சுட்டான், எது இருந்தாலும் உங்க வீட்டுக்குள்ள இந்த துதி கன மகிமை இருந்தா போதும், எல்லாம் ஓடி போயிடும். நீ எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. Praise the Lord. Hallelujah. எதை குறித்தும் கவலை இல்லப்பா. பாட்டு இருக்குல்ல, கடவுள் நம்மோடு இருக்கிற போது அவர் பெரியவர், படைகளின் ஆண்டவர், அவரு நம்ம கிட்ட இறங்கி வந்துருவார். எங்கே துதிகன மகிமை இருக்குதோ அங்கே வான தூதர்களின் அணி இறங்கி வந்துரும். இப்ப நீங்க துதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதைத்தான் அவங்க வான தூதர்கள் அங்க செஞ்சிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் கடவுள் மகிமைப்படுத்தப்படுகிறாரோ அங்கெல்லாம் வானதூதர்கள் இறங்கி வந்து துதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப உங்க வீட்டுக்குள்ள நீங்க வானதூதர்களே வாங்க வாங்கன்னு வடையை சுட்டு வச்சு கூப்பிட்டா வரமாட்டாங்க. பாயாசம் செஞ்சு வச்சுக்கிட்டு கூப்பிட்டா வரமாட்டாங்க. களி உருண்டையை செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க. படையல் செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க. என்ன செஞ்சா வருவாங்க? துதிக்கணும். அல்லேலூயா, Praise the Lord. இப்போ கரங்களை தட்டி பாடுவோமா? ரெண்டு கையும் தட்டி. இந்த வாயும் இந்த காதுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குது? 1 கிலோமீட்டர் இருக்குமா? இந்த வாய் பாடுறது இந்த காதுக்கு கேட்டா போதும். உங்க காதுக்கு, என் காதுக்கு இல்ல, உங்க காதுக்கு கேட்கணும். அதுவே கேட்கலன்னு வச்சுக்கோங்க, அப்ப நீங்க ஆற்றலோட பாடலன்னு அர்த்தம். அதனால சத்தமா பாடு சத்தமா பாடு நம்ம சொல்ல தேவையில்லை. உங்க சத்தம் எவ்வளவோ அவ்வளவுக்கு நீங்க சத்தமா பாடணும். Praise the Lord. Hallelujah. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. எல்லோரும் சில பேர் கையை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா வாயை திறக்காம பாடுறாங்க. வாயை திறக்கணும், அதுதான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் கை தட்டணும். இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே, இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. நன்றி.
தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. Praise the Lord. Hallelujah. எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க பாப்போம். ஹalleluya, ஹalleluya. கை கீழே போடுங்க. கை உயர்த்தாதவங்க மட்டும் உயர்த்தி சொல்லுங்க ஹalleluya. பரவாயில்ல, சூப்பர். எல்லாரும் உயர்த்திட்ட மாதிரி தெரியுது. வரவிட்டாங்களா? Okay, very good. இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்க டெய்லி உங்க வீட்டில் ஒரு 3 பேர் 5 பேர் எவ்வளோ பேர் இருந்தாலும் நீங்க டெய்லி செய்து பாருங்களேன். இந்த சத்தம் கேட்கிற இடத்துல பிசாசு நிற்க முடியாது. பாம்பு எப்படி உங்க சத்தத்தை கேட்டு வெளியில ஓடுமோ அதே போல துதி கன மகிமை இருக்கிற இடத்துல பிசாசு ஓடியே போயிடும். நீங்க எந்த மந்திரவாதியும் தேட வேண்டியதில்லை, ஆல்பர்ட் சாமியும் தேட வேண்டியதில்லை. Praise the Lord. வருகை பாடல்.